Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.2ல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டு ஒரு ஜன்னலின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றை முறையே 60 டிகிரி மற்றும் 45 டிகிரி என்ற ஏற்ற கோணங்களில் காண்கிறார். அவரின் உயரம் 180 சென்டிமீட்டர். மேலும் வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் உள்ளார் எனில் ஜன்னலின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. √3 மதிப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம ஒரு வீடாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டின் முன்னால ஒருவர் நிற்கிறாரு. அவருடைய உயரம் 180 சென்டிமீட்டர். அவர் வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் நிற்கிறாரு. நின்றுட்டு அந்த வீட்டினுடைய ஜன்னலின் அடிப்பக்கம் மற்றும் உச்சியை நோக்குகிறார். என்ன கோணத்தில் நோக்குறாருன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு அவருடைய உயரத்தில் ஒரு கிடைமட்ட லைன் வரைஞ்சுக்கிறோம். அவர் எந்த கோணத்தில் பார்க்கிறார் அப்படின்னா ஜன்னலின் அடிப்பகுதியை 45 டிகிரியில் பார்ப்பார். ஜன்னலின் மேல் பகுதியை 60 டிகிரி கோணத்தில் அவர் பார்ப்பார். இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா ஜன்னலின் உயரம். இந்த உயரம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம ஹெச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு 2 செங்கோண முக்கோணங்கள் நமக்கு அமையுது. ஸோ இந்த செங்கோண முக்கோணத்தை தனியாக எடுத்து நம்ம வரைஞ்சுக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணத்திற்கு நம்ம பெயர் கொடுக்குறோம் ABCD அப்படின்னு கொடுக்குறோம். இதுதான் நமக்கு ஜன்னலின் உயரம். இந்த ஹெச்சின் மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்குறாங்க. இந்த உயரமும் நமக்கு தெரியாது, இந்த உயரமும் நமக்கு தெரியாது. இதை நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இது நமக்கு தெரியும். அவர் வீட்டிலிருந்து அவர் உள்ள தொலைவு 5 மீட்டர். இந்த கோணங்களும் நமக்கு தெரியும். இதை வச்சு நம்ம எக்ஸ் மற்றும் ஹெச் மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். ஹெச் மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க, அதாவது ஜன்னலின் உயரம். எக்ஸ் மற்றும் ஹெச் ரெண்டு மதிப்புகளும் நமக்கு தெரியாது. முதல்ல நம்ம எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் மதிப்பு இந்த சிறிய முக்கோணம் 45 டிகிரி உள்ள இந்த முக்கோணத்தில் ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ 45 டிகிரிக்கு எதிர்பக்கம் எக்ஸ், அதனுடைய அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு நமக்கு தெரியும். ஸோ எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்புபடுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் என்ன அப்படின்னா tan விகிதம். ஸோ இந்த 45 டிகிரிக்கு tan விகிதம் எடுத்தோம்னா அது இந்த ரெண்டையும் தொடர்புபடுத்தும். ஸோ tan 45 degree எடுக்கிறோம். இது எந்த முக்கோணம் அப்படின்னா முக்கோணம் BCDயில் tan 45 degree எடுக்கிறோம். 45 டிகிரி எடுக்கும்போது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்தின் மதிப்பு நமக்கு தெரியாது எக்ஸ், அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு 5. tan 45 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் 1. ஸோ அந்த 1ங்கிற மதிப்பை இங்கே பிரதியிடுறோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த 5 அந்த சைடு பெருக்கல்ல போகுது 5. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 5 மீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த உயரமானது எக்ஸ்ன்னு நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு மதிப்பு 5 மீட்டர்னு நமக்கு கிடைச்சிருச்சு.
இப்போ நம்ம முக்கோணம் ACD எடுக்கும்போது நம்ம ஹெச்சின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். முக்கோணம் ACDயில் கோணம் வந்து நமக்கு 60 டிகிரி. இந்த 60 டிகிரி தெரியும். அதே மாதிரி அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பும் தெரியும். எதிர்பக்கத்தில் தான் இந்த ஹெச் இருக்கு. ஸோ எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் என்னவோ அதை தான் எடுக்கணும். ஸோ tan விகிதம் தான் இந்த 60 டிகிரிக்கும் நம்ம எடுக்கணும். முக்கோணம் ACDயில் tan 60 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்தின் மதிப்பு என்ன அப்படின்னா AB plus BC, அதாவது X plus H அப்படிங்கிறது தான் ACயின் உயரம். ஸோ X plus H அப்படிங்கிறது எதிர்பக்கம். 60 டிகிரிங்கிற கோணத்துக்கு எதிர்பக்கமானது இது. இதை வந்து X plus H அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு 5. tan 60 டிகிரிக்கு mukkonaviyal விகிதம் tan 60 டிகிரிக்கு மதிப்பு நமக்கு தெரியும் √3. ஸோ √3ங்கிற மதிப்பை இங்கே பிரதிட்டுக்கிறோம். இங்கே எக்ஸின் மதிப்பு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம் 5 மீட்டர்னு சொல்லிட்டு, அதையும் நம்ம பிரதிடுறோம். ஸோ √3 ஈக்குவல் டு 5 ப்ளஸ் h by 5. நமக்கு தேவையானது h மதிப்பு தான். ஸோ இந்த டேர்ம் இங்கே வச்சுட்டு 5 வந்து அந்த சைடு பெருக்கல்ல போகுது. 5 √3 ஈக்குவல் டு 5 ப்ளஸ் h. நமக்கு தேவையானது h தான். ஸோ ஹெச்சை மட்டும் வச்சுட்டு 5 அந்த சைடு அனுப்புகிறோம். ஸோ 5 √3 ப்ளஸ் 5 அந்த சைடு மைனஸ் 5 வரும். ஸோ இதில் நம்ம 5 வந்து பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா √3 மைனஸ் 1 ஈக்குவல் டு h அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ h equal to 5 பெருக்கல் √3க்கு நமக்கு கணக்கிலேயே மதிப்பு கொடுத்துருந்தாங்க 1.732 மைனஸ் 1. ஸோ 5 பெருக்கல் 1.732லேருந்து 1 கழிக்கும் போது 0.732ன்னு கிடைக்கும். ஸோ h equal to 0.732 5ஆல் பெருக்கிறோம். 5 2 10க்கு 0, மீதி 1, 5 3 15 1, 16க்கு 6, மீதி 1, 7 5 35 1 36. ஸோ 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது 3.66 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஜன்னலின் உயரம் கிடைச்சிருக்குது. ஜன்னலின் உயரம் 3.66 மீட்டர்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்கில் ஒருவர் அவருடைய வீட்டின் முன்னால் நின்று அவர் வீட்டின் ஜன்னலின் அடிப்பகுதி மற்றும் உச்சியை வந்து பார்க்கிறாரு. இங்கேருந்து நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடைக்குது. ஸோ அதை தனியாக எடுத்து வரைஞ்சுக்கிறோம். 45 டிகிரி கோணத்தில் அடியையும் 60 டிகிரி கோணத்தில் உச்சியையும் பார்க்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு செங்கோண முக்கோணம் அமையும். இதில் இந்த ரெண்டு மதிப்புகளுமே நமக்கு தெரியாது. அவர் வந்து வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் இருக்கிறாருன்றதுனால அடிப்பக்கத்தின் மதிப்பு மட்டும் நமக்கு தெரியும். எதிர்பக்கத்தின் மதிப்பு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறதுனால எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம் ரெண்டையும் தொடர்பு படுத்தக்கூடிய mukkonaviyal விகிதமான tan விகிதம் எடுக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் சிறிய முக்கோணத்தில் tan விகிதம் எடுக்கும்போது நமக்கு இந்த எக்ஸின் மதிப்பு கிடைக்குது. அடுத்து இந்த பெரிய முக்கோணமான ACDயில் tan விகிதம் 60 டிகிரிக்கு எடுக்கும்போது நமக்கு உயரம் ஹெச்சின் மதிப்பானது கிடைச்சிருச்சு. இதுதான் நமக்கு தேவையான ஜன்னலின் உயரம்.